வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஆடி வெள்ளி இன்றைக்கி சாமி கும்பிட போகிறோம். அதுக்காண்டி paniyaram செய்யலாம்னு நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கி paniyaram, வடை எல்லாமே நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாழைப்பழத்தை வச்சு சிம்பிளாக ஒரு paniyaram செய்யலாம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் வேறு எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இப்போதைக்கு ஒரே ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். இதை கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டு தண்ணி விடாமல் அடித்து எடுத்துருந்துடலாம். போட்டாச்சு, அவ்வளோதான். இது தண்ணி விடாமல் அடித்து எடுத்துட்டு வந்துடலாம். இதெல்லாம் ரெண்டு அச்சு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சிக்கலாம்.
மூக்கில் வச்சு இப்படி நிற்கிறேன்.
பாவு இப்போ நல்லா காய்ச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு பக்குவத்துக்கு வந்தால் போதும். இப்போ இறக்கிடலாம். கப்பால் முக்கால் கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க வாழைப்பழத்தையும் சேர்த்துடலாம். இதிலே ரெண்டு ஏலக்காய் வச்சு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இது நல்லா கலக்கி விட்டு கிண்டி விட்டுக்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்படி கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிருந்தோம்னா கொஞ்சோண்டு மாவு போட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு ஊற்றி எடுக்கிற அளவுக்கு பக்குவமாக வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்துடலாம். இது வாழைப்பழம் போட்டிருக்கிறதுனால பிச்சுக்கிட்டு வரும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம்.
இந்த paniyaram செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். நல்லா வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். தீயை கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், paniyaram சுட்டு முடிச்சாச்சு. ஒரே ஒரு வாழைப்பழத்தை வச்சு சூப்பராக செஞ்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாழைப்பழம் சாப்பிட அடம் பிடிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கிற டைமில், வாழைப்பழம் மிஞ்சி இருக்கிற டைமில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி.